இந்த டெல்லி கேட்டை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லட்டுமா? எப்படி இருக்குது பாருங்களேன், எவ்வளோ பெரிய பாறை. நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா Kaveripakkam lake தாங்க. மிஸ்டர் கேட் நம்ம கூட வந்துட்டாங்க. டமால் டமால் எல்லாரும் சுட்டுருணும். ஸோ இந்த ரூட்டு பாருங்கள் எப்படி போகுதுன்னு. ஸோ அந்த சைடு தான் நம்ம போனோம். அந்த ஊர் நேமை வச்சு காய்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா horsley hills தாங்க. ஆந்திராவில் இருக்கிற ஒரு மினி ஊட்டின்னு சொல்லலாம். அந்த horsley ஹில்ஸுக்கு தான் நம்ம போக போகிறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:51. ஸோ வந்து இப்போ நம்ம பெட்ரோல் ட்ரை பண்ணிட்டேன். நான் ட்ரையில் தான் இருக்குது பெட்ரோல். பெட்ரோல் மட்டும் போட்டுட்டு நம்ம அப்படியே நம்ம அங்கே வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். நான் சோலோவாக தான் கிளம்புறேன். ஸோ தனியாக தான் போகிறேன். சோலோ ட்ரிப்பு தான் கொஞ்சம் அட்வென்ச்சராக இருக்கும்ல. ஸோ அட்வென்ச்சராக ட்ரை பண்ணுவோன்ட்டு சோலோவாக போகிறேன். ஸோ வாங்க, horsley hills வந்து இங்கேருந்து ஒரு 250 கிலோமீட்டருக்கு மேலே தாங்க வருது. ஸோ 250 கிலோமீட்டருக்கு மேலே வரும்போது நம்ம என்னென்ன பிளேஸு போகிற வழியில் இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு போக போகிறோம். ஸோ வாங்க கிளம்பலாம்.
நம்ம வந்து இந்த லிஸ்ட்டில் இருக்கிற இடத்துக்கு தான் போக போகிறோம். ஃபஸ்ட்டு போக போகிறது மகேந்திராவாரி ராக் கட்டு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Kaveripakkam lake, மூணாவது Delhi gate, நாலாவது raja rani fort, அஞ்சாவது Mordhana dam, ஆறாவது பார்த்தீங்கன்னா கங்கன சிறகு வாட்டர் ஃபால்ஸு, கடைசியாக horsley hills. Horsley hills வந்து வரும்போது மூலகோணா water falls.
400. Mahendravadi ன்னு ஒரு கோவில் இருக்காங்க. அந்த கோவில் வந்து ஃபுல்லாகவே பாறையிலே செதுக்கியிருக்கிறாங்களாம். அதாவது அந்த கோவிலில் ஒரு பாறை தான், ஒரே பாறையில் வந்து கோவில் இருக்கான். போகிற வழி தான், சரி நம்மளும் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வேலை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் போயிட்டு ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து நான் ஆற்காடு சைடுக்கு நான் ரூட்டு அப்படி தான் போகிறேன். ஸோ அப்படியே வாங்க நம்ம போகலாம். இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக ஸ்ரீபெரும்புத்தூர் போயிடுறேன். ஸ்ரீபெரும்புத்தூர் போயிட்டு அங்கே வந்து நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். காய்ஸ், இப்போ வந்து நான் ஸ்ரீபெரும்புத்தூர் கிட்ட அந்த முக்கியமான விஷயம் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். ஒரு நாள் ட்ரிப்பா இல்லை 2 நாள் ட்ரிப்பா எனக்கே தெரியல. ஏன்னா ஒரு 3 நாள் பிளேஸ் இருக்குது. ஸோ horsley hills சுற்றி பார்க்கவே அங்கே ஒரு 4 ஹவர்ஸ் தேவைப்படும் நம்மளுக்கு. ஏன்னா அங்கே ஜூலாம் இருக்குது. ஸோ அங்கே நிறைய வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ அங்கே பார்க்கறதுக்கு டைம் வேணும். சரியாக பார்க்க முடியலன்னா நம்ம வந்து ஸ்டே பண்ணி தாங்க ஆகணும். ஸ்டே பண்ணிவிட்டு வரும்போது வேணால் ஒரு அந்த சைடை வந்து டீ,
மோலகோனா water falls தாங்க.
ஸோ அதை வேணால் நம்ம விசிட் பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் நம்ம வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு செட்டு ட்ரெஸ் இருக்குது, எடுத்துன்னு வந்துட்டேன். ஸ்டே பண்ணுற மாதிரி தான் ரூம்ஸ் எல்லாம் மாற்றிக்கலாம். தயாராக தான் வந்திருக்கேன், பார்த்துக்கலாம் நம்ம என்ன நடக்க போகுதுன்னு. சரி வாங்க போகலாம்.
There lies the lion in the dark.
So நம்ம வந்து இப்போ வந்து ரைட் எடுக்கணுங்க. இது ஒரே ரூட்டுனால நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் டக்குன்னு போகிறதுக்கு. ஸோ அதுதான் இந்த ரூட்டு சாய்ஸ் பண்ணேன். கீழே போய்ட்டு ரைட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரே லெஃப்ட்டு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போகும் போல். இந்த டைம் ட்ரெயின் வந்தால் செம்மையாக இருக்கும், பார்த்துட்டே போகலாம். நம்ம நேரமாக தெரியல, கரெக்டாக ட்ரெயின் வந்துச்சுங்க. என்னால் டக்குன்னு வீடியோ தான் எடுக்க முடியல. காய்ஸ், நம்ம இப்போ போக போகிற ரோடு பார்த்தீங்கன்னா நெமிலி ரோடு. ஸோ இந்த ரோடு ஃபுல்லாகவே வயல் தான் காய்ஸ். செம்மையாக இருக்குது பார்க்கவே. நான் நிறைய பார்த்துட்டு வந்தேன். சரி ஏதோ கொஞ்சம் தான் வரும்னு நினச்சேன். ஆனால் நிறைய அந்த ரோடு ஃபுல்லாகவே வயலாக தான் இருக்குது. வாங்க அப்படியே பாருங்கள் நீங்களும்.
There lies the lion in the dark, full from all that he's eaten.
Guys, அதை தெரியுது பாருங்க, பாறையிலே செஞ்ச கோவில். அது ரோடு எப்படிக்கா போகுதுன்னு தெரில. தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோ பெரிய பாறையில் எப்படி தான் செதுக்கி கோவில் செஞ்சாங்கன்னு தெரில கைஸ். அவ்வளோ பெரிய பாறை பாருங்களேன். நான் இப்போ நிற்கிறேன், இங்கே கேட்டு இருக்குது, கேட்டு க்ளோஸில் இருக்குது. கிட்ட போய் பார்க்குறேன் என்ன வேறு வழி என்ன இருக்கான்னு. அதுதான் உங்களுக்கு கேட்டு, இது கேட் போட்டு பாதுகாப்பாக வச்சுக்கிறாங்க. அதாவது இந்த கோவில் பேர், அதான் அந்த பாறையை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா மகேந்திரவாடி பாறை டெம்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கேட்டு போட்டிருக்கு, ஆனால் சந்து ஒன்று போகுது.
நம்ம அப்படியே கேட்டு வழியாக பூந்து உள்ளே வந்தாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. ஃபுல்லாக பச்சை பசேன்னு அப்படியே புல்லாக இருக்குது. அங்கே க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது இங்கே.
அங்கே கிட்ட போய் பார்க்கலாம்.
காலை 7 மணி.
நம்ம வந்துட்டோம் அந்த கோவிலுக்கு. வாங்க அந்த கோயிலை காட்டுறேன் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்களேன், எவ்வளோ பெரிய பாறை. இவ்வளோ பெரிய பாறையை கொடாஞ்சி ஒரு கோவிலை செஞ்சுக்கிருக்காங்க. காய்ஸ், இது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. அதாவது இவ்வளோ பெரிய பாறையில் எப்படி தான் அதை கட்டி உடச்சி கட்டியிருக்காங்க. இந்த பாறை பாருங்கள், மேலே வந்து அந்த கட்ஸ் கட்ஸாக இருக்குது பாருங்கள் டிசைனு. இங்கே ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்குது. இதில் வந்து மொத்தம் ஃப்ரண்டேஜில் 4 தூண் இருக்குது. 1 2 3 4 தூண் இருக்குது. இந்த தூணில் பார்த்தீங்கன்னா டிசைன் பாருங்கள். இந்த டிசைன் கட்டிங் பா நல்லா வழவழன்னு இருக்குது கைஸ். அப்புறம் இதில் ஒரு மாடல் இருக்குது. அப்புறம் 4 தூணுக்கு நீங்கள் மேலே கொஞ்சம் வந்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா கல்வெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் உங்களுக்கு அப்படியே நல்லாவே தெரியுது. கல்வெட்டு தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக கல்வெட்டு. உள்ளே பாருங்கள், இங்கே 2 பேர் நிற்கிற மாதிரி, காவலுக்கு 2 பேர் நிற்கிற மாதிரி இந்த கோவில். ஸோ அப்படியே ரைட் ஹேண்ட் சைடு பார்த்துங்க, ஒரே ஒரு பாறை தான் இது. ஸோ இந்த ஒரு பாறையை செதுக்கி இப்படி பண்ணியிருக்காங்க. கருவறை உள்ளே இருக்கு விஷ்ணு கோயில் பூட்டி தான் இருக்குது. அப்படியே இந்த இடம் பேக் சைடு பாருங்களேன், நல்லா சுற்றி க்ளீனாக மெயின்டைன் பண்ணின்னுக்குறாங்க. இடமே சூப்பராக க்ளீனாக இருக்குது. இங்கே செடியெலாம் பாருங்க, பர்பிள் கலர் பூவெல்லாம் பூத்து பயங்கரமாக இருக்குங்க. நம்ம வந்து கரெக்டாக ஒரு 7 மணிக்கெலாம் வந்துட்டோங்க இங்கே.
இந்த கோவில் பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்லட்டுமா?
mahendravadi குடைவரை இதுதான். இது வந்து நம்ம ranipet ஆற்காடு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, mahendravadi ஏரியாவில். இந்த ஒரே பாறையில் செதுக்கியிருக்கிறாங்க. இதுதான் இதோட சிறப்புமே. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இது பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் அவர் காலத்தில் கட்டப்பட்ட கோவிலாங்க இது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா விஷ்ணுக்கு அர்ப்பணிச்சுக்கிறதா சொல்கிறாங்க இங்கே.
mahendravadi ஊருங்க இது. இது வந்து இந்த பக்கத்தில் வந்து mahendravadi ஊர் இருக்குது. அந்த ஊர் நேமை வச்சு
ஃபோன் கீழே விழுந்துச்சு.
மகேந்திரவாடின்னு ஒரு ஊரே இருக்குது. ஸோ அந்த ஊர் நேமை வச்சு இது வந்து mahendravadi குடைவரைன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் அவர் மூலியமாக கட்டப்பட்ட கோவில் தாங்க இது. இது வந்து விஷ்ணுவுக்கு அர்ப்பணிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து மெயின்டைன் பண்ணுற ஒரு கோவில் தாங்க இது.
அடுத்து பார்த்தீங்கன்னா டேமுக்கு தாங்க போக போகிறோம். இங்கே ஒரு டேம் இருக்குது. அந்த டேம் பேர் Kaveripakkam லேக்குங்க. அந்த லேக்குக்கு தான் நம்ம இப்போ கிளம்ப போகிறோம். அதே மாதிரி அந்த லேக்கை பார்த்து முடிச்சுட்டு இதேமாதிரி ஒரு அதிசயத்தை தான் நம்ம வந்து நம்ம அந்த காலத்தோட இதுவை வந்து பார்க்கறதுக்கு போகிறோம். நான் என்னென்னு இப்போ சொல்ல மாட்டேன், நான் போகும்போது அங்கே சொல்கிறேன். இப்போயே நான் சொல்லிட்டேன்னா அது வந்து இதுவாகிடும். அதனால் நம்ம வந்து அங்கே போயிட்டு அதை பற்றி சொல்லும் போது தான் அது வந்து கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ வாங்க இங்கேருந்து நம்ம இப்போ கிளம்பலாம்.
காலை 7:40.
குடவேரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம லேக்கு போகிறோம்ல, லேக்கு போகிற ரூட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டே வரேன். வயலும் இந்த தென்னை மரங்களும் எல்லாமே சேர்ந்து வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்குது. லேக்கை பார்த்துட்டேங்க. இதுதான் லேக் சைடு. இது ஸ்டார்டிங், இது லேக்கோட ஸ்டார்டிங்கு. ஸோ லேக்குக்கு வந்து அப்படி மேலே ஏறுறோம். நான் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டேன், ஸ்பீடாக அதனால பார்க்கல. ஸோ அப்படியே திருப்புவோம். ரோடு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் சரியில்லை, சும்மா மண் ரோடு தான்.
காலை 8:10.
ஸோ எந்த சைடு போனால் கரெக்டாக இருக்கும் தெரியல. அப்பா ரொம்ப பயங்கரமாக இருக்குது பார்க்க. தண்ணியை பார்க்கறதுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்குது.
நம்ம அந்த சைடு போயிருக்கணும்னு நினைக்கிறேன். இது அவ்வளோதான் போல் எண்டு. இந்த சைடு அந்த அளவுக்கு வியூ இல்லைங்க. தண்ணி பாருங்களேன், அப்படியே மாயா பயங்கரமாக இருக்குங்க பார்க்கவே. கலரே பாருங்க. வண்டி நிப்பாட்டிக்கிறேன். ஏன்னா அந்த சைடில் வந்து இறங்குற இடம் இல்லைங்க, அங்கெல்லாம் இல்லை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்களா, கரை இருக்குது. சரிதான் உங்களுக்கு. ஐயோ பார்த்தா அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா கரை இருக்குது. ஸோ நம்ம இறங்கலாம். பாருங்களேன், சூப்பராக இருக்குது பாருங்களேன். தண்ணி அது கடல் தண்ணி மாதிரி இருக்குது. வாங்க நம்ம அப்படியே கீழே இறங்கி போய் பார்ப்போம். காற்று ஓவராக அடிக்குது, செம்ம காற்று அடிக்குதுங்க இங்கே. நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா Kaveripakkam lake தாங்க. ranipet டையில் இருக்க Kaveripakkam lake. ஸோ இந்த லேக்கை பாருங்கள்.
Pull from all that he's eaten. Heart content on feeding more from the motherland.
ஓகேங்க, நம்ம இங்கேருந்து இப்போ கிளம்பலாம். லேக்கில் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன், நல்லா இருந்தது. செம்மையாக அடிக்குது காற்று. வண்டி கிட்ட வந்தாச்சு, சாவி போட்டாச்சு, ஹெல்மெட்டை மாட்டியாச்சு. அந்த லேக்கு ஓரமாகவே அப்படியே போயிட்டு அங்கே லாஸ்ட்டில் இறங்குற இடம் ஒன்று இருக்குது, நம்ம அங்கே இறங்கிக்கலாம். இந்த சைடு அதான் இப்படிக்கா ஏறி வந்தோம் மேலே. ஸோ நம்ம அப்படியே லேக்கு வழியாகவே அப்படியே அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு அங்கே ஒரு இறங்குற இடம் இருக்குது. அங்கே நம்ம அங்கே இறங்கி அப்படியே அடுத்த பிளேஸ் போக போகிறோம். அடுத்த பிளேஸ் எங்கே பார்த்தீங்கன்னா Delhi gate தாங்க. ranipet டையில் டெல்லி கேட்டுன்னு ஒரு இடம் இருக்குங்க. ஸோ அங்கே டெல்லி கேட்டை போய் நம்ம பார்த்துட்டு நம்ம அங்கே போயிட்டு டீட்டெயிலாக பேசலாம் டெல்லி கேட்டை. நம்ம இங்கேருந்து இப்போ போகலாம். நம்ம வந்தது இந்த வழி தாங்க, இந்த வழியை தான் ஏறி வந்தோம். ஆனால் நம்ம இப்போ போக போகிறது இறங்க போகிற வழி வந்து இன்னும் நேராக போகணும்.
நம்ம அந்த லேக்கில் மேலே போயிட்டுருக்கோம். ஸோ இந்த ரூட்டு பாருங்கள் எப்படி போகுதுன்னு. ஒரு லேக்கு மேலே எவ்வளோ செடி பாருங்கள்.
Saddle up and dance.
இதுவே ஒரு அட்வென்ச்சராக போகுதுங்க ரோடு. அந்த இடத்த விட இந்த இடம் பயங்கரமாக இருக்குங்க.
This cowgirl needs romance. Baby, take a chance. Saddle up and dance.
நம்ம லேக்கிலேருந்து கிளம்புறோம்.
காலை 8:55 மணி.
இந்த ரோடு நல்லா இருக்குதுங்க. அந்த ரோடு தான் ஒரே மண்ணாக இருந்தது, பள்ளம் பள்ளமாக. இது நல்லா ஜல்லி கொட்டி விட்டுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து டெல்லி கேட்டுக்கு போயிட்டுருக்கோங்க. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக பசி எடுக்க ஆரம்பிக்குது எனக்கு. எதனா ஒரு ஹோட்டல் பார்த்து நின்று சாப்பிட்ணுங்க. ஃபுல்லாக வாழை மரம் தோப்பு தான்.
This cowgirl needs romance. Baby, take a chance.
Guys, இந்த வீடியோ இதோட முடியுது. ஏன்னா நம்ம வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இது ஃபஸ்ட்டு பார்ட்டாகவே வச்சுக்கிறேன். ஸோ செகண்ட் பார்ட்டு கண்டிப்பாக வரும். செகண்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா முக்கியமான இடம்லாம் போக போகிறோம். Okay, tata, bye bye. Second பார்ட்டில் மீட் பண்ணலாம்.
பாதை முடிந்த பின்பும் இந்த உலகில் பயணம் முடிவதில்லையேன்னு.
நம்ம பார்க்க வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் Delhi gate. கூட பார்த்தீங்கன்னா புதுசாக ஒருத்தர் ஜாயிண்ட் ஆகிருக்காருங்க. இதுதான் மிஸ்டர் மியாவ். பிரிட்டிஷ் ஆட்சியில் வந்து அவர் வந்து இந்த இடத்த வந்து கைப்பற்றாருங்க. ஒரு 51 நாளுங்க. இந்த புடி பாருங்க, இதுவே இவ்வளோ பெருசு இருக்குது. மியாவ், ஓ மிஸ்டர் மியா காட்டுறாங்க இது எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இதை வச்சு டமால் டமால் எல்லாரும் சுட்டுடணும். இந்த கேட்டை நம்ம தாண்டி போனோங்க. இப்போ நம்ம வாட்டர் ஃபால்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சைடு தாங்க போகணும். இந்த ஓரம் தான் போகணும். பாறைலாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குதுங்க. ஸோ.